ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம சகலங்களோட ஆட்டமும் குத்து டான்ஸும் செம்மையாக இருந்தது. சூப்பரான ஒரு டான்ஸு. நம்ம விஜயகாந்த் சாரோட ஒரு பாட்டு, பொட்டு வச்ச தங்க கூட உண்மையிலேயே நம்ம விஜயகாந்த் சாரே நேரில் வர போல் இருந்தது. அவ்வளோ அழகாக ஆட்டம் போட்டாங்க. இங்கே வந்த ஒவ்வொரு மியூசிக்கும் அவ்வளோ அழகாக இருந்தது. பசுபதியோட பையன் ரகு சொல்கிறாரு, எங்கள் அப்பா பற்றி தெரியாது, என்னை பற்றி தெரியாது, தெரிஞ்சால் அவ்வளோதான்னு. உடனே நம்ம குமரனுக்கு ஒரு டைலாக்கு, உங்கள் அப்பனுக்கு தெரியிட்டேன்னு தான்றா கடத்திருக்கிறோம், பசுபதி பெத்த மகனேன்னு சொல்லிட்டு காமெடியாக சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, என்ன ஒய்யும் ஒயின்னு கத்துற, காதில் அடிக்கிற ரிங்காரம் போல் பசுபதியை வர சொல்கிறான்னு சொல்கிறாரு. உடனே நிவின் என்னென்ன கோயம்புத்தூர் பாஷையெல்லாம் விட்டுட்டு சென்னை பாஷையில் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரே கலக்கல் தான். நம்ம விஜய் வந்து ஹீரோவாக இருந்து தான் கலக்கிறாரு, யதார்த்தமாக கொண்டாருன்னு பார்த்தா வில்லனாகவே இந்த இடத்துல அழகாக வில்லன் கேரக்டரையே தட்டிட்டாரு. அவ்வளோ ஒரு அழகாக பசுபதிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணதான் ராகினி அப்பா என்னப்பா சொல்கிறானுங்க, விஜயும் இருக்கிறான்பா அந்த இடத்துலன்றாங்க. உன் பையனை காப்பாற்றணுன்னா காவேரி வீட்டு பத்திரத்தை எடுத்துக்கின்னு 8 மணி நேரத்தில் சென்னையை வரணும்னு, எந்த இடம்னு சொல்லுடானா, இல்லை இல்லை நீ சென்னையை வந்த பேர் ஃபோன் பண்ணுன்னு. இங்கே சகல பாய்ஸு இந்த டைமும் கோட்டை விட்டுடாதீங்க, ஏன்னா பசுபதி வந்து உங்களை விட தந்திரமாக சூழ்ச்சி பண்ணுவார். அந்த சூழ்ச்சிக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம பாய்ஸ் கலக்கிறாங்களா இல்லை பசுபதி ஜெயிக்கிறாரான்னு பார்க்கலாம். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். பாய் பாய்.